Bigg Boss Tamil season nine. ஆமாங்க, இதுவரைக்கும் வந்த சீசன்லயே இதுதான் ரொம்பவே டிராமா நிறைஞ்ச பயங்கர சர்ச்சையான ஒரு சீசன்னு சொல்லலாம். இந்த சீசனோட பரபரப்பான பயணத்துக்குள்ள போய் அப்படி என்னதான் ஆச்சு, அந்த உச்சகட்ட தருணங்கள் என்னென்னு நம்ம ஒன்னொன்னா அலசலாம் வாங்க. இந்த சீசனோட அஃபீஷியல் டேக்லைன் இதுதாங்க, பார்க்க பார்க்கத்தான் தெரியும். உண்மையிலேயே அந்த நூத்தி அஞ்சு நாள் பயணத்துல என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு யாருமே கணிக்க முடியல. அந்த அளவுக்கு எதிர்பாராத திருப்பங்கள். சோ இந்த டேக்லைன் இந்த சீசனுக்கு நூத்துக்கு நூறு பொருந்துச்சுன்னு தான் சொல்லணும்.
ஆமாங்க, கணிக்கவே முடியாத சம்பவங்கள் தான் இந்த சீசனோட ஹைலைட்டே. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இரட்டை வெளியேற்றம், சூழ்ச்சி பண்றாங்கன்னு எழுந்த குற்றச்சாட்டுகள், அப்புறம் அந்த திக் திக்குன்னு போன ஃபைனல், இது எல்லாத்துக்கும் இந்த சீசன் வழிவகுத்தது. வாங்க, இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
இந்த சீசனை நாம ஒரு உச்சகட்டங்களின் பருவம்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோம்லா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா தங்க முலாம் பூசின மாதிரி ஒரு பிரம்மாண்டமான வீடு. ஆனா அந்த கூண்டுக்குள்ள நடந்ததோ உச்சகட்ட உணர்ச்சி மோதல்கள். வாங்க, முதல்ல இத பத்தி பார்ப்போம். ஒரு பக்கம் அந்த வீடோட வடிவமைப்பை பாருங்களேன். பண்டைய எகிப்திய அரண்மனை மாதிரி ஒரு தீம், ரொம்ப கம்பீரமான ஒரு சூழல், எல்லா இடத்துலயும் தங்கம் வெண்கலம்னு ஜொலிக்குது. ஆனா அந்த வீட்டுக்குள்ள உண்மையிலே என்ன நடந்துச்சு? இடைவிடாத சத்தம், வன்முறை செயல்கள், எப்போ என்ன சர்ச்சை வெடிக்குமோன்னு ஒரு நிலைமை. அந்த ஆடம்பரத்துக்கும் உள்ள நடந்த குழப்பத்துக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லைங்க.
சரி, இப்ப அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஹவுஸ்மேட்ஸ பத்தி பாப்போம். இந்த தடவை வந்தவங்க ஒரு நவீன கலவைன்னு தான் சொல்லணும். குறிப்பா சோஷியல் மீடியாவுல ரொம்பவே பிரபலமானவங்க இந்த சீசனுக்குள்ள வந்ததால ஆட்டத்தோட டைனமிக்கே மொத்தமா மாறிடுச்சு.
ஆமாங்க, இந்த தடவை போட்டியாளர்களோட லிஸ்டே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. Social media influencers, YouTubers, content கிரியேட்டர்ஸ்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு திருநங்கை மாடல் மற்றும் ஆக்டிவிஸ்ட், ஒரு கல்ச்சுரல் ட்ரெயினர், அப்புறம் ஒரு மீனவ பெண் மற்றும் பிளாகர்னு ரொம்பவே புதுமையான முகங்கள். இவங்களோட நம்ம சீனியர் சினிமா டிவி நடிகர்களும் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கலவை தான் சீசனையே மாத்தி அமைச்சது. நீங்களே பாருங்க, கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் போட்டியாளர்கள் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அல்லது கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் தான். இதுக்கு என்ன அர்த்தம்னா, பப்ளிக்ல தங்களை எப்படி பிரசன்ட் பண்ணிக்கணும், எப்படி ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ணணும்னு அவங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். இது கண்டிப்பா அவங்களோட கேம் பிளேய பாதிச்சிருக்கும் இல்லையா?
இப்ப நம்ம இந்த சீசனோட ரொம்பவே வெயிட்டான ஒரு பகுதிக்கு வரோம். அதாவது மீறப்பட்ட விதிகள். ஆமாங்க, இந்த கேம் எப்போ ரொம்ப சீரியஸா எல்லை மீறி போச்சுன்னு பார்க்கலாம். இந்த தடவை விதிகள் சும்மா மீறப்படல, சரித்திரத்திலே இல்லாத அளவுக்கு உடைக்கப்பட்டது.
அப்போ மீடியாவிலும் சரி, ரசிகர்கள் மத்தியிலும் சரி ஒரு பெரிய கேள்வி எழுந்துச்சு. தொகுப்பாளர் Vijay Sethupathi போட்டியாளர்களோட இந்த மாதிரி தவறான நடத்தைகளை கையாண்ட விதத்துல ரொம்ப மென்மையா இருந்தாரா? அந்த ஆக்ரோஷத்தை சரியா கண்ட்ரோல் பண்ணலையா? இதுதான் அந்த கேள்வி.
இந்த கேள்விக்கு இந்தியா டுடே போன்ற மீடியாக்கள் என்ன சொன்னாங்கன்னா, முந்தைய சீசன்களோட ஒப்பிடும்போது இந்த வருஷம் வந்த போட்டியாளர்களுக்கு ஏற்கனவே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. அப்படி சோஷியல் மீடியால ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் இந்த சீசன் முழுக்க ஒரே சத்தமா தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அந்த குழப்பமான சூழலை கட்டுப்படுத்த தவறிட்டாங்கன்னு ஒரு கருத்து பரவலா இருந்துச்சு.
இப்போ ரெட் கார்டுனா என்னன்னு பார்க்கலாம். பிக் பாஸ் வீட்ல இதுதான் அல்டிமேட் பனிஷ்மெண்ட். ஒருத்தர் ரூல்ஸை ரொம்ப மோசமா மீறிட்டா, உதாரணத்துக்கு மத்தவங்கள அடிச்சிட்டா இல்ல ரொம்ப அசிங்கமா நடந்துக்கிட்டா அவங்களுக்கு இந்த கார்டு கொடுக்கப்படும். இது கிடைச்சா வேற பேச்சே இல்ல, அப்பவே வீட்டை விட்டு வெளியே போகணும், அவ்வளவுதான்.
சரி, அந்த வரலாற்று சிறப்புமிக்க இரட்டை வெளியேற்றம் எப்படி நடந்துச்சு? முதல்ல ticket to finale car task. அப்போ டென்ஷனும் உச்சத்துக்கு போச்சு. அடுத்ததா போட்டியாளர்கள் கமருதீன், விஜே பாரு ரெண்டு பேரும் சாண்ட்ரா ஆமி கிட்ட ரொம்ப மோசமான வார்த்தைகளை பேசி கையையும் நீட்டிட்டாங்க. மூணாவதா சாண்ட்ராவை காரை விட்டு தள்ளி விட்டாங்க. அதனால அவங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்து மெடிக்கல் ஹெல்ப் தேவைப்படுச்சு. இதுக்கெல்லாம் விளைவா தொண்ணூறாவது நாள் ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றிட்டாங்க. பிக் பாஸ் ஹிஸ்டரியிலே இதுதான் முதல் தடவை.
சண்டை சச்சரவு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ நாம ஆட்டத்தோட வியூகங்கள், அதுல எழுந்த சர்ச்சைகள்னு வேற ஒரு கோணத்துல பார்க்கலாம். திருப்பங்கள், கண்ணீர், கடினமான முடிவுகள்னு சீசனோட பிற்பாதில என்னென்னலாம் நடந்துச்சுன்னு பார்ப்போம்.
இந்த சீசன்ல ஆட்டத்தையே மாத்தின ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருந்துச்சு. ஒன்னு, படுக்கையறை ஒதுக்கீடு. ஹவுஸ்மேட்ஸை காமன், டீலக்ஸ்னு ரெண்டு ரூம்ல பிரிச்சு தனித்தனி வசதி கொடுத்தாங்க. இது ஆரம்பத்திலேயே அவங்களுக்குள்ள ஒரு உரசலை உண்டாக்கிடுச்சு. இன்னொன்னு, அந்த பணப்பெட்டி. ஃபைனலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பெரிய பணத்தை எடுத்துக்கிட்டு யார் வேணா வெளியேறலாம்னு ஒரு ஆஃபர். இதுதான் பெரிய ட்விஸ்ட்.
பதினெட்டு லட்சம் ரூபாய். ஆமாங்க, இந்த பெரிய தொகையை தான் போட்டியாளர் கானா வினோத் எடுத்துக்கிட்டு தொண்ணூத்தி ஆறாவது நாள்ல வீட்டை விட்டு வெளியே போனார்.
ஆனா அவரோட இந்த முடிவு ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பிச்சு. இது உண்மையிலேயே அவரோட சொந்த முடிவா, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் எக்ஸிட்டா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற யாராவது அவரை தூண்டி விட்டாங்களா? பார்வையாளர்கள் என்ன குற்றம் சாட்டினாங்கன்னா, ஃபைனலிஸ்ட் அரோரா தான் வினோத்தை எமோஷனலா கார்னர் பண்ணி அந்த பணத்தை எடுக்க வச்சாங்கன்னு சொன்னாங்க. அவர் வெளியே போனதுக்கு அப்புறம் அரோரா அழுதுதெல்லாம் அனுதாப ஓட்டுக்காக போட்ட நாடகம்னு கூட பேசிக்கிட்டாங்க. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா இந்த சீசனோட ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி மேல இது ஒரு கரும்புள்ளிய உண்டாக்கிடுச்சு.
சரி, இத்தனை சண்டை, சர்ச்சை, வியூகம் எல்லாத்தையும் தாண்டி கடைசியா ஃபைனலுக்கு வந்த அந்த நாலு பேர் யாரு, அவங்களுக்கான இறுதி தீர்ப்பு எப்படி இருந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
இவங்க தான் அந்த ஃபைனலிஸ்ட்ஸ். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. திவ்யா ரொம்ப அமைதியான ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி. சபரிநாதன் டாஸ்க்னு வந்துட்டா அவர் அடிக்க ஆளே இல்ல, ஒரு டாஸ்க் வாரியர். விக்ரம் ஒரு என்டர்டெய்னர், ஆனா சரியான ஸ்ட்ராட்டஜி போடுவார். அரோரா ஆரம்பத்திலிருந்தே அக்ரோஷமா விளையாடின ஒரு முன்னணி வீரர். நாலு பேரும் நாலு விதம்.
அப்போ வெளியான சில அதிகாரப்பூர்வமற்ற வாக்கெடுப்புகளை பார்த்தா போட்டி ரொம்ப கிளியரா இருந்துச்சு. திவ்யாவுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்னு புள்ளி எட்டு சதவீதம் ஆதரவும் சபரிநாதனுக்கு முப்பது புள்ளி ஒன்பது சதவீதம் ஆதரவும் இருந்துச்சு. விக்ரம், அரோரா ரெண்டு பேரும் சேர்ந்து சுமார் ஒன்பது சதவீதம் தான். இத பார்க்கும்போதே தெரியுது போட்டி இந்த ரெண்டு பேருக்குள்ளதான்னு.
அதனால அந்த ஃபைனல் போட்டி ரெண்டு தனித்துவமான ஸ்டைல்ஸ்க்கு நடுவுல நடந்த ஒரு பெரிய மோதலா மாறிடுச்சு.
ஒரு பக்கம் வைல்டு கார்டா வந்து நிதானமா விளையாடின திவ்யா, இன்னொரு பக்கம் டாஸ்க்ல புலியா இருந்த சபரிநாதனோட ஆக்ரோஷம். இந்த ரெண்டுல எது ஜெயிக்குங்கிறது தான் பெரிய கேள்வியா இருந்துச்சு.
அப்போ உச்சகட்டங்களின் ஒரு விளையாட்டா இருந்த இந்த பிக் பாஸ்ல கடைசியில பட்டத்தை வெல்றதுக்கு எது தேவை? ஒரு நல்ல வியூகமா, இல்ல அசுரத்தனமான உடல் வலிமையா, இல்ல இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு மன நிதானமா? எது ஒருத்தரை வெற்றியாளர் ஆக்குது? இந்த சீசனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?